அரசாணையில் நீண்ட நேர விவாதத்திற்கு பின் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம், தற்காலிக ஊழியர்களாக பணிபுரியும் அனைவருக்கும், குறிப்பாக தூய்மை பாரத இயக்க வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், கணினி இயக்குபவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டது. அரசு தரப்பில் பல்வேறு நிலைகளில் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் வழக்கு நிலுவையாக இருக்கின்ற காரணத்தினால் உடனடி தீர்வாக ஆண்டு ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதேபோல தூய்மை பணியாளர்கள் சிறப்பு காலமுறை ஊதியம் பெறுகிறார்கள். சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் பிறதுறை பணியாளர்களுக்கு வாரிசு வேலை பதவி உயர்வு வழங்கப்படுகிறது என்பது ஆதாரத்தோடு எடுத்துரைக்கப்பட்டது. அரசு செயலாளர் அவர்களும் அந்த கோரிக்கை ஏற்கப்படும் என்று தெரிவித்தார்கள். பணிக்கொடை பட்டுவாடா சட்டம் 1972 படி குடிநீர் மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள் பணி ஓய்வு பெறுகின்ற பொழுது பணிக்கொடையும் ஓய்வூதியமும் வழங்க வேண்டும் என்பதை சட்டப்படி வலியுறுத்தப்பட்டது. அரசும் அதில் உள்ள நியாயத்தை உணர்ந்து ஏற்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதேபோல வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் ஊதிய வழங்கும் முறையில் முரண்பாடு இருக்கிறது. தொகுப்பூதியத்தில் தொடர்ந்து பணிபுரிந்தவர்கள் திடீரென வெளிமுகமை ஊதியத்திற்கு மாற்றப்படுவதால் அதை ஏற்க இயலாது என்று சொன்ன காரணத்திற்காக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், குறைவான குறியீடு எய்தவர்களை பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டது. மரியாதைக்குரிய அரசு செயலாளர் அவர்கள் அந்த ஒவ்வொரு தனிநபர் பெயர் பட்டியலை சமர்ப்பிக்குமாறு தெரிவித்துள்ளார்கள். அதே போல தொகுப்பூதியத்தில் ஊதியம் பெற்று வந்த தொழிலாளிகளுக்கு, குறிப்பாக வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு வெளிமுகமை மூலம் ஊதியம் வழங்குவது தடுத்து நிறுத்தப்படும் என்கின்ற உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. கிராம ஊராட்சிகள் நகராட்சிகளோடு பேரூராட்சிகளோடு இணைக்கக்கூடிய உத்தரவு வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் அந்த பகுதிகளில் பணிபுரிந்த தொழிலாளிகளின் பணி நிலை கேள்விக்குறியாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது. அரசு செயலாளர் அவர்கள் அதில் பணிபுரியக்கூடிய எந்த ஒரு தொழிலாளிக்கும் சிறிதளவும் பணி பாதிப்பு இல்லாமல் பாதுகாப்போடு ஈர்த்துக் கொள்ளப்படும் என்கின்ற உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் அவர்களின் உத்தரவாதத்தை மாநில நிர்வாகிகள் கலந்து பேசி முடிவு அறிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அரசு செயலாளரோடு மீண்டும் பேசப்பட்டதில் பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் நீங்கள் குறிப்பாக எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டதால் 4 மணிக்கு இயக்குனர் அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமான உத்தரவை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தெரிவித்துள்ள காரணத்தினால் மாநில நிர்வாகிகள் கூடி நாளை நடைபெறக்கூடிய காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இடைவெளிக்குள் 2 மாத காலத்திற்குள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் மீண்டும் வலுவான சுமார் 50,000க்கும் மேற்பட்ட தொழிலாளிகளை களத்தில் திரட்டி நாங்கள் கோரிக்கையை தீர்க்கும் வரை போராட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அது ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அரசின் கட்டாய கடமை என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். பே. கிருஷ்ணசாமி, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம்.
எதை நம்பி?